உன்னை மட்டுமே நம்பி, உன் அழகை விரும்பி, உன் மடியில் உறங்கி, உன் அழகின் பெருமையை பேசி, உன்னை உழுது தொழுது தாய் மடியில் உயிர் வாழ்வதாய் எண்ணி உறங்கிய உயிர்கள் எங்கே? நீயே தஞ்சம் என வாழ்ந்த உடல்கள் எங்கே? பூமித்தாயே இது சரியோ? அந்த அன்பான உயிர்களை பிரியக் கூடாது என உனக்குள் புதைத்துக் கொண்டாயோ? உன் தாகம் அடங்கவில்லையா தாயே? இதோ தன் உறவுகளையும் உடைமைகளையும் இழந்து தவிக்கும் உயிர்களின் கண்ணீர் வெள்ளம். தணிந்து கொள். ஆம், உனக்கும் இழப்புதான் ஏற்றுக் கொள்கிறோம். உன் அழகை கண்களிலும் புகைப்படக் கருவிகளிலும் அள்ளிப் பருகியவர்கள் ஏராளம். நீ கொடுத்த உணவுப் பண்டங்கள், மருத்துவப் பயிர்கள் தாராளம். ஆம், உனக்கும் இழப்புதான் ஏற்றுக் கொள்கிறோம். உன் இழப்பு ஓரிரு வருடங்களில் சரி செய்யப்படும். ஆனால் உன்னுள் புதைந்து போன உயிர்கள் எப்போதும் மீண்டு வாராதே அம்மா. இது சரியோ பூமித்தாயே? இனி ஒரு கோரம் நடக்காமல் பாதுகாத்துக் கொள் அம்மா. என்றும் உன்னை நம்பி தாய்மடியில் தவிக்கும் பிள்ளைகள்.